தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியில் இணையும் தமிழக காங்கிரஸ் எம்பி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியில் இணையும் தமிழக காங்கிரஸ் எம்பி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். சிவகங்கை தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் சமீப காலமாக இவர் திமுக அரசை குற்றம் சாட்டி வருகிறார். குறிப்பாக சென்னை மாநகராட்சியை அவர் குற்றம் சாட்டி வருகிறார். தெருநாய்களால் சென்னை மாநகராட்சி பாதிக்கப்பட்டுள்ளது என்று குற்றம் சாட்டி வந்தார். சென்னை மாநகராட்சி பட்ஜெட் பட்ஜெட்டில் தெருநாய்கள் கருத்தடைக்காக குறிப்பிட்ட கோடி ரூபாயை சென்னை மேயர் ஒதுக்கியிருந்தார். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் பிரதமர் மோடியை சந்தித்து கார்த்தி சிதம்பரம் நீண்ட நேரம் உரையாடினார். அப்பொழுது அரசியல் பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. கார்த்தி சிதம்பரம் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் இணைய உள்ளதாக சமீப காலமாகவே செய்திகள் வருகின்றன. அதை உறுதிப்படுத்தும் வகையில் நேற்றைய தினம் பிரதம பிரதமர் மோடியை சந்தித்து நீண்ட நேரம் உரையாற்றினார். பின்பு வெளியே வருகையில் நிருபர்களிடம் தெருநாய் பிரச்சினை சம்பந்தமாக தான் பேசியதாக குறிப்பிட்டார். தெருநாய்களால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆகவே இந்த பிரச்சனையை சம்பா சமாளிப்பதற்காக ஒரு குழு அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாக கூறுகிறார். மேலும் இந்தியாவில் ஆறு கோடி தெருநாய்கள் உள்ளதாகவும் அவற்றை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் அவர் பிரதமரிடம் கேட்டுக்கொண்டதாக அவர் கூறுகிறார். கார்த்தி சிதம்பரம் கூறுவதை செய்தியாளர்கள் நம்ப மறுக்கின்றனர். தெருநாய் பிரச்சனைக்காகவா பிரதமரை போய் கார்த்தி சிதம்பரம் சந்தித்தார் என்று கூறுகின்றனர். ஆகவே தெருநாய் பிரச்சனைக்காக பிரதமர் மோடியை சந்திக்கவில்லை. காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறி பாஜகவில் இணைவது சம்பந்தமாக விவாதிப்பதற்காகவே பேசப்பட்டதா சந்திக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் சிவகங்கையில் கார்த்தி சிதம்பரத்துக்கு எதிராக காங்கிரஸ் கட்சியில் ஒரு கோஷ்டி செயல்படுகிறது அனைவருக்கும் தெரியும். ஆகவே வருகிற பாராளுமன்ற தேர்தலில் தனக்கு சீட்டு கிடைக்காது என்பதை அவர் உணர்ந்துள்ளார். ஆகவே தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கருதி காங்கிரஸிலிருந்து வெளியேற அவர் திட்டமிடுவதாக அவருடைய எதிர்ப்பாளர்கள் கூறுகின்றனர்.